ஒண்ணு சொல்லுவோம். நான் என்ன சொல்றேன்னா, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரித்தறிவதும் ஓரளவு தான் மெய். அப்ப எதுதான் உண்மை? இங்க நிறைய பேர் வந்திருக்கீங்க, இது என்ன அப்படின்னு ஒரு ஆழ்ந்த புரிதல் வந்திருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லும்போது யாரும் ரொம்ப சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏதோ ஒரு உண்மை இருக்கிறதுனாலதான் இவ்வளவு பேரும் இவ்வளவு எனர்ஜியோட, இவ்வளவு எஃபர்ட்டோட, இவ்வளவு ஒரு ஆழ்ந்த மனதிலேருந்து, இது வார்த்தைகளா வராம எங்களோட மனதோட ஆழத்திலேருந்து இவ்வளவு வார்த்தைகள் வருதுன்னா கண்டிப்பா ஏதோ ஒண்ணு இருக்கு. அப்ப இது எப்ப உங்களுக்கு புரியும் அப்படின்னா, தேன் இனிக்கும் அப்படின்னு சொன்னா புரியாது. அந்த தேனை எடுத்து நக்கி மட்டும்தான் புரியும். அப்ப ஒரு ஆறாயிரத்தி முந்நூறு ரூபாய் இந்த பொருளோட விலை. இன்னைக்கு அதை வாங்கி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த ஒரு ஒரு மாசத்துக்கு ட்ரையல் யூஸ் பண்ணி பாருங்க. ஒரு இதயம் பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா அதோட விலை என்ன தெரியுமா? யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன் அப்படிம்பாங்க. அதாவது அதோட தந்தம் அதே மாதிரி நிறைய பொருட்கள் இறந்ததுக்கு பின்னும் யூஸ் ஆகும் அப்படின்ட்டு. மனிதனை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி சொல்லுவாங்க, மனிதன் இறந்துட்டா மதிப்பு இல்லைன்னு. ஆனா இன்னைக்கு கேளுங்க, மூளைச்சாவு அடைந்த யாராவது ஒரு நபரோட உறுப்புகள் பல பேருக்கு உயிரை கொடுக்குறாங்க. அப்ப நம்முடைய ஒவ்வொரு உறுப்பும் அவ்வளவு மதிப்பு வாய்ந்தது. கோடிக்கணக்கான மதிப்புடைய நபர்கள் நீங்கள் ஒவ்வொருவரும். அப்ப பல லட்சங்கள் மதிப்பு வாய்ந்த ஒவ்வொரு ஆர்கனையும் நீங்க காப்பாத்துறதுக்கு உள்ள கடைசியா வந்ததுக்கு அப்புறம் நீங்க காப்பாத்தணும் அப்படின்னா, நம்ம சின்ன வயசுல படிச்ச ஒரு கதை உண்டு. இந்த மூன்று மீன்கள், ஒரு மீன் வருமுன் காப்போன்னு வேடவர் வரத்துக்கு முன்னாடி தப்பிச்சு, மீன் வரும்போது பார்த்துப்போம் அப்படின்ட்டு மீனவர் வலைய போடும்போது தப்பிச்சு போனது. மூணாவது ஒண்ணு இருக்கு, வந்த அப்புறம் பார்த்துப்போம் அப்படின்ட்டு அது மீன் அந்த வலையில மாட்டி சிக்கி இறந்தது. அப்ப இதுல நாம ஒன்று வருமுன் காப்பானா இருக்கணும், இல்லைன்னா இப்ப உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்திருக்குன்னா வரும்போதே உங்களை காப்பாத்திக்கணும். அதுக்கு ஒரு சில ஆயிரங்கள் ரூபாய் கொடுத்து பல கோடி ரூபாய் மதிப்பு பெருமானம் உள்ள உங்க உடம்ப நீங்க பாத்துக்கணும் அப்படின்னா அதற்கு ஒரு சிறிய விலை கொடுக்க வேண்டியிருக்கும். கொடுத்தா கண்டிப்பா நீங்க மட்டும் இல்ல, நீங்க ஆரோக்கியமா மாறி உங்களை சுற்றியுள்ள உங்க குடும்ப நபர்களா இருக்கலாம், உங்க நண்பர்களா இருக்கலாம், உங்க கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம். இதே மாதிரி நூற்றுக்கணக்கான நண்பர்களுக்கு இந்த ஆரோக்கியத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கடவுளின் தூதர்களாக நீங்க மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. All the very best. Thank you very much. Good night.